சிறுகதை என்ற இலக்கிய வடிவம் தான் தோன்றிய காலத்திலிருந்து பல நிலைகளில் பல்வேறு சமூகங்களில் ஆழ்ந்த அதிர்வுகளை உருவாக்கி வந்து கொண்டே இருக்கின்றது. ஒரு சமூகம் கொண்டிருக்கும் நம்பிக்கைகளை, ஒரு சிக்கலை காணும் நோக்கினை, பன்னெடுங்காலமாக தொடர்ந்து வரும் பழக்க வழக்கங்களை, புதிய மாற்றங்களை பதிவு செய்யும் பெரும் பெட்டகமாக மட்டுமன்றி அவற்றை ஆழ்ந்த கேள்விக்குட்படுத்தி வலுவான அதிர்வுகளை தொடர்ந்து உருவாக்கி வரும் வடிவமாக சிறுகதை ஒவ்வொரு காலத்திலும் தன்னை புதிய பரிமாணங்களோடு மாற்றிக்கொண்டே வந்துள்ளது. மேலும் ஒரு தனி மனிதனது சுயம் மீள்பார்வைக்கும் மீட்டுருவாக்கத்திற்கும் இட்டுச் செல்லப்படுவதும் சிறுகதை என்ற இந்த பெருவெற்றி பெற்ற இலக்கிய வடிவத்தால் தான். அன்றாட வாழ்வில் தனக்கு ஏற்படும் சிக்கல்களை, உறவுநிலை குறித்த புரிதல்களை சுக்குநூறாக ஒடித்து அந்த இடிபாடுகளின் மேல் புதிய சுயம் கட்டமைக்கப்படுகின்றது. புதுமை பித்தனை படித்தவர்கள் அகலிகையையும் கற்பையும் பார்க்கும் பார்வை வேறுபாடானதாக இருக்கும். மௌனியை படித்தவர்கள் காணும் ஒவ்வொரு பொருளிலிருந்தும் கேட்கும் ஒவ்வொரு தொனியிலிருந்தும் பிரபஞ்ச கானம் வெவ்வேறு விதமாக கேட்டுக்கொண்டே இருக்கும். லாசராவை படித்தவர்கள் புலனுணர்வு மானாட்டம் கொண்டு சொற்களின் த துவனியில் சஞ்சரிக்கும் நிலை தனித்துவமானது. அசோகமித்திரனை அறிந்தவர்கள் சிக்கல்களினூடே நகரும் வாழ்வின் எளிய கவித்துவங்களை கவனிக்க தவறமாட்டார்கள். சிறுகதையின் வளர்ச்சி பெரும் தொடர்ச்சியினூடாக தமிழ் இலக்கிய பரப்பில் தனது இருப்பை வலுவாக நிறுவி வருகிறது வந்து கொண்டிருக்கின்றது. அந்த பெரும் தொடர் பயணத்தில் தன்னை ஏற்கனவே இணைத்துக் கொண்ட அன்பர் ஜீவகரிகாலன் இந்த புத்தகத்தின் மூலம் தனது இருப்பை வலுவாக நிலைநாட்டியுள்ளார். வாழ்த்துக்கள். முதலில் நிகழ்வின் தொடக்கமாக அனைவரையும் வரவேற்க கணையாழியின் துணையாசிரியரும் கவிஞருமான அன்பர் வேல்கண்ணனை அழைக்கின்றேன்.
எனக்கு ஜீவகரிகாலன் கதை சொல்லியாக தான் அறிமுகம். ஆரம்ப காலங்களில் அவன் ஒரு கதை சொல்லியாக தான் எனக்கு அறிமுகமானான். பின்பு வெவ்வேறு வெவ்வேறு பயணத்தில் வெவ்வேறு விஷயத்தில் நாங்கள் அவனோடு இணைந்து ஒர்க் பண்ணுவதெல்லாம், அவன் என்னுடன் பேசும்போது இல்லது ஒரு செய்தியை சொல்லும் போதெல்லாம் எனக்கு முதலில் அறிமுகமான அந்த கதை சொல்லி தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறான் மட்டும் எனக்கு தெரிந்து கொண்டே இருக்கிறது. ஒரு சமயத்தில் அவனுடைய கதைகள் ஒரு ஆறு மாத பழக்கத்தில் அல்லது ஐந்து மாத பழக்கத்திலேயே என்னுடைய என்னுடன் பரிமாறமாக இந்த தொகுப்பில் இருக்கும் அநேக கதைகளை நான் அதனுடைய முதல் முயற்சியிலே நான் படித்திருக்கிறேன். அதை சொல்லுவதில் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அது அது குறித்து நான் அவனிடம் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது இந்த கதாபாத்திரங்கள் தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கிறது, இது ஏன் இப்படி பேசிக்கிறாங்க, ரொம்ப ரியலாக இல்லையே அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கும்போது அவங்க அவன் அவனுடைய சமாதான பேச்சுக்கள் எதுவுமே இருக்காது. அது அப்படியாங்க, சரிங்க நம்ம மாற்றிடலாங்க. எனக்கு ஒரு சின்ன பயம், அப்படி மாற்றிடுவானோன்னு. ஆனால் அந்த கதை வெளியாகும் போது அதை மாற்றப்படாமலே வரும். சரி, இது சரியாக நான் பழனியில் தான் போய் கொண்டிருக்கிறது.
கதை சொல்லி வழியாகத்தான் பாரதி நல்லதா சொன்னான். கதை சொல்லி வழியாகத்தான் இங்கே ஒவ்வொரு செய்தியும் மிகவும் சுவாரஸ்யத்துடனும் அல்லது சோகத்துடனும் அல்லது வலியுடனும் பரிமாற்றப்படுகிறது. ஒரு நா ஒரு ஒரு இரவில் கதை சொல்லி கடத்தக்கூடிய நம்மளுடைய பயணங்கள் அல்லது கதை சொல்லி மூலமாக நாம் செல்லக்கூடிய பயணங்கள், இது வா வாழ்வின் ஒரு அழுத்தமான, நம் பசுமரத்து ஆணை போல அழுத்தமான சில விஷயங்களை செய்யும். அதை ஒரு கதை சொல்லி மறைமுகமாக செய்து கொண்டே இருக்கிறான். ஒரு கதை சொல்லி வழியாகத்தான் வரலாறு பரிமாற்றப்படுகிறது. அவனுக்கு தெரிந்திருக்கிறது, கதை சொல்லிகளுக்கு தெரிந்திருக்கிறது. நாம் நம்மோட முடிவதில்லை, கதை சொல்லிகள் வந்து கொண்டே இருப்பார்கள். இந்த சிறுகதை தொகுப்பு எனக்கு தெரிந்து இன்னும் ஒரு வருடத்துக்கு முன்பே வந்திருக்க வேண்டும். அது வெவ்வேறு காரணங்களால் தடைப்பட்டு. இந்த இடத்தில் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் என்னவென்றால், இது யாவரும் டாட் காம் முப்பத்தொன்னு முப்பத்தி ஒன்பதாவது நிகழ்வு. இது எனக்கு தெரிந்து ஒரு முப்பதாவது நிகழ்வாக இந்த ஜீவகரனோட கதைகள் கொண்டு வர வேண்டும் என்று பேசிக்கொண்டிருந்தோம். அது அது திசை மாறி வேற எங்கெங்கேயோ போய் திரும்பி இங்கே கொண்டு வர ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அது வந்து இந்த முயற்சி வந்து ஒரு ஒன்றரை வருடம் இல்லை குறைந்தபட்சம் ஒரு வருடத்துக்கு முன்னாடியே அந்த முயற்சி தொடங்கப்பட்டது, இதை தொகுத்து வழங்க வேண்டும். அது இவ்வளவு காலதாமதமாக வரும் பொழுது எனக்கு கொஞ்சம் அதில் வருத்தம் இருக்குது. ஏன் இது சீக்கிரம் லேட்டாக ஏன் என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு. அதுக்கு காரணம் இந்த யாவரும் டாட் காம் மூலமாக கொண்டு வந்த வாமணியின் புத்தகம் வரை, அக ரமேஷ் அக்ஷன் புத்தகம் வரை, இந்த புத்தகங்கள் எல்லாத்தையும் அந்த புத்தகம் வந்துருச்சுன்னா ஜீவகரிகாலன் இந்த வேலையெல்லாம் தள்ளி வச்சுட்டு அதை எடுத்துக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. உன் கதை என்னப்பா ஆச்சுன்னு, அது அப்படியே இருக்குங்க பார்த்துக்கலாங்க அப்படின்பாரு. இதுதான் ஜீவகரிகாலன். நன்றி. முதலாவதாக புத்தகத்தை வெளியிட்டு சிறப்புரை ஆற்ற இருக்கும் திரு மா ராஜேந்திரன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன். கணையாழி ஆசிரியர். ட்ரங்கு பெட்டி கதைகளை பெற்றுக்கொண்டு சிறப்புரை ஆற்ற இருக்கும் எழுத்தாளர் வா மணிகண்டன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். ஜீவகரனை பற்றி இப்போ இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, தன்னை அப்டேட் ஆகிட்டே இருப்பாங்க. ஒரு புது தொழில்நுட்பம் வந்தால் கூட அது உடனே தெரிஞ்சுப்பாங்க. அதுவும் இந்த டெக்ஸ்ட் விஷயமா, இந்த புக் புத்தகங்கள் விஷயமா வர்றது எல்லாத்தையும் இதில் இப்படி பண்ணிடலாங்க, பிடிஎஃப் பண்ணலாங்க, பிஓடிஎஃப் பண்ணலாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு மின்னூலை மின்னூலாகவும் இந்த நூல் வெளியிட இருக்கிறது. அதை வெளியிட்டு பேச வந்திருக்கும் எழுத்தாளர் கௌதம சித்தார்த்தனை அன்புடன் அழைக்கின்றோம்.
மேலும் இந்த புத்தகம் குறித்து கருத்துரையாற்ற இருக்கும் எழுத்தாளர் அபிலாஷ் அவர்களையும், எழுத்தாளர் கவிஞர் உமாசக்தி அவர்களையும், எழுத்தாளர் கவிஞர் அன்பு தம்பி அகரமுதல்வன் அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம். நிகழ்வின் நாயகன் கதை சொல்லி அங்கே உட்காந்துருக்கேன் ஜீவகரன் ஜீவகரிகாலன் அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம். எனக்கு வரவேற்பு உரை கொடுத்த யாவரும் டாட் காம் நண்பர்களுக்கு நன்றி சொல்வதோடு தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் வழங்கப் போகும் தம்பி பாரதியும் நன்றி சொல்கிறேன். நன்றி.
அடுத்து புத்தக வெளியீடு. புத்தகத்தை கணையாழி ஆசிரியர் மாரா அவர்கள் வெளியிட முதல் பிரதியை வா. மணிகண்டன் அவர்கள் பெற்றுக்கொள்வார். தமிழில் வெளிவரும் நூல்களை மின்னாக்கம் செய்து உலகெங்கிலும் உள்ள வாசகர்களுக்கு கொண்டு சேர்ப்பதில் லீமர் பப்ளிஷர்ஸ் முக்கிய பங்கு வகிக்கின்றது. ட்ரங்கு பெட்டி கதைகள் புத்தகத்தை தற்போது தமிழகத்தின் மிக முக்கியமான எழுத்தாளுமை அன்பர் கௌதம் சித்தார்த்தன் முதலில் தரவிறக்கம் செய்வார்.
இது மட்டும்தாங்க எனக்கு தெரியும். ஆக்சுவலாக வந்து நான் இன்னைக்கு புக்கு ரிலீஸ் பண்ணுறேன், ஸ்டேஜில் பேசணும்லாம் எனக்கு சொல்லவே இல்லைங்க. நான் வந்து ஊருக்கு ஊரில் இருக்கிறேன், சரி கரிகாலன் புக்கு பத்து வருஷமாக கூடவே சுற்றிட்டு இருக்கிறேன். நான் வர்றப்பெல்லாம் ஒரு வீட்டையும் ஆஃபீஸையும் ஹாஸ்டல் மாதிரி யூஸ் பண்ணிக்கிறேன். சரி உங்கள் ஃபங்க்ஷனுக்காக வர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன், பேச சொல்லிட்டாரு. கரிகாலன் வந்து எனக்கு ஒரு ஏழு எட்டு வருஷமாக தெரியும். அப்போது இப்போ கொஞ்சம் வெயிட் குறைச்சிட்டேன்னு ச சட்டை சின்ன சட்டையாக போட்டு ஏமாற்றிட்டு இருக்கிறாரு. முன்னாடி வந்து பெரிய சைஸ் சட்டையாக போட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி ஜம்போ சைஸில் இருக்கிறதுலேருந்து எனக்கு தெரியும். எப்போல்லாம் வந்து சென்னையில் ஐயப்பந்தாங்கல்ல போரூர்லேயோ இல்லை வேளச்சேரிலையோ நின்றுட்டு காலையில் ஒரு நாலரை மணிக்கு ஃபோன் அடிப்பேன், இது மாதிரி சென்னையில் வந்து நின்றுட்டுருக்கிறேன், எங்கே போகிறேன்னு தெரில அப்படின்னா எந்திரிச்சு முகத்தை கழுவுறாரா பல்லு விளக்குறாரா எந்திரிச்சு தெரியாது, பைக் எடுத்துகிட்டு வந்துடுவார். ஸோ அப்பேற்பட்ட ஒரு நல்ல மனுஷன். அப்போ புக்கு என்னோடய புக்கு தான் வந்து இவங்க யாவரும் பதிப்பகத்தில் வந்து முதல் புக்காக வந்துச்சு, இந்த Lindsay Lohan wife of Mariyappan அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வந்து ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து பதிப்பகம் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப எல்லாருமே வந்து சின்ன பசங்க, என் என் ஏஜ் குரூப்பு, ஒரு ஐயாயிரமோ ஒரு நாலாயிரமோ ஆளாளுக்கு கை காசு போட்டு ஒரு பதிப்பகம் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொன்னப்போ கரிகாலனும் இளம்பிறையும் வேல்கண்ணனும் நம்மக்கிட்ட வந்து பேசினாங்க, புக்கு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த விதத்தில் வந்து முதல் பேசும்போது தான் எல்லோரும் பேசினாங்க. அப்புறம் கடைசி வரைக்கும் வந்து கரிகாலன் தான் வந்து அந்த மொத்த யாவரும் பதிப்பகத்தோட பில்லர் அப்படின்னு நான் சொல்லுவேன். மற்றவங்க தப்பாக எடுத்துக்கூடாது. எல்லா ஃபோனில் வந்து பேசுகிறதுலேருந்து டிடிபி போகிற வரைக்கும், புக்கு அட்டை டிசைன் பண்ணுற வரைக்கும், பிரிண்ட் ஆகி கையில் கொண்டு வந்து கொடுத்து இங்கே பாருங்கள் புக்கு நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வேத்து பூத்து ஒரு புக் ஃபேரில் பார்த்தோம்னா முதல் புக்கு வந்து புக் ஃபேரில் அவர் தான் கொண்டு வந்து கொடுப்பாரு. அப்படியே என்னமோ வந்து தோட்டங்காட்டில் வேலை செஞ்சுட்டு வந்த மாதிரி அப்படியே மூட்டையோடு எடுத்துகிட்டு வந்துட்டு புக்கு நல்லா இருக்குதுங்களா அப்படிம்பார். ஃபஸ்ட்டு புக்கு வந்து எனக்கு பயங்கர சந்தோஷமாக இருந்துச்சு. எப்படின்னா ரெண்டாயிரத்தி ஏழில் அந்த சுஜாதா வெளியிடும்போது முதல் கவிதை புக்கு அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் ரெண்டாவது புக்கு மூணாவது புக்கெல்லாம் வந்து அவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்காது. ஆனால் கரிகாலனுக்கு வந்து ஒவ்வொரு புக்குமே வந்து அது சந்தோஷமாக தான் இருக்கும். இந்த வருஷம் யாவரும் பதிப்பகத்தில் வந்து ஒரு பத்து புக்கு கொண்டு வந்துட்டாங்க. நான் இப்போ கரிகாலங்கிட்ட முன்னாடி தான் சொல்லுவேன், கரிகாலன் வந்து கதை எழுதுறதை தவிர ஓவியத்தை பற்றி, சிற்பம் பற்றி, கலையை பற்றியெல்லாம் பேசக்கூடிய ஆள். அவர் கணையாளியில் துணை ஆசிரியராக சேர்ந்தப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நீங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து கலையை பற்றி, ஓவியம் பற்றி, சிற்பம் பற்றிலாம் நீங்கள் தொடர்ந்து எழுதுங்க கரிகாலன் அப்படின்னா எழுதிக்கலாங்க எழுதிக்கலாங்கம்பார். லலிதகலா அகாடமிக்கு போவார், மற்ற ஓவியர்களை சந்தித்து பேசுவார். ஆனால் எழுதுறது வந்து ரொம்ப குறைவு. ஏன்னா மற்றவங்க புக்கை தான் கொண்டு வர்றதுக்கு பார்க்குறாரு. ஒரு பதிப்பாளராக இதுவரை வெற்றி அடைஞ்சிருக்கிற கரிகாலன் முதல் முறையாக ஒரு எழுத்தாளராக ஒரு இந்த புக்கை கொண்டு வெளியே கொண்டு வர்றது வந்து எனக்கு உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் எனக்கு கொஞ்சம் வருத்தமாகவும் இருக்குது. நம்மளுக்கு ஒரு நல்ல பதிப்பாளர் கிடைக்க வரைக்கும் தான் கரெக்டு. அவரும் ஏதாவது நாமளும் எழுத்தாளர் ஆகிட்டோம். பதிப்பாளர் எழுத்தாளராக இருக்கிறது வந்து பெரிய சங்கடம். என்னென்னு அடுத்தவங்க புக்கெல்லாம் அமுத்திட்டு அவங்க புக்கை மட்டும் ப்ரொமோட் பண்ணுவாங்க. அப்புறம் நம்மக்கிட்ட கணக்கு வேறு சொல்ல மாட்டாங்க. அதெல்லாம் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சம் உள்ளுக்குள்ள ஒரு சின்னதாக ஒரு உறுத்தல் உண்டு. ஆனாலும் ஒரு மாதிரி பே பேயடிச்ச மாதிரி முளைச்சிட்டு உட்காந்துருக்காரு. அப்புறம் நிறையா பேச வேண்டியது இருக்குது. இப்போ பேசினா அவர் சொல்லிட்டார் முன்னாடியே, என் ஃபேமிலி வருது, எங்கள் மே எம்டி வராரு, நீங்கள் வந்து கொஞ்சம் அடக்கி வாசிங்க அப்படின்னு. அப்புறம் நான் வந்து சொன்னேன், நீங்கள் வந்து என்னை ஸ்டேஜில் பேச விடாமல் விட்டீங்கன்னா நான் தப்பி கம்முன்னு போய் உட்காந்துக்குவேன், நீங்கள் பேசுனீங்கன்னா அப்புறம் எல்லாத்தையும் பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு சொன்னேன். அதை விட முக்கியமாக இந்த புக்கு இதெல்லாம் வந்து ரெண்டாவது பட்சம், முதல் வேலையை கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு இப்போ திரும்ப திரும்ப. அவருக்கு எனக்கு ஒரே வயசு தான் கிட்டத்தட்ட. எனக்கு ஏழு வயசில் ஒரு குழந்தை இருக்குது. இந்த வருஷம் ஸ்கூலுக்கு ரெண்டாவது போகிறான். இவர் ஒன்றே கல்யாணம் பண்ணால் பேச்சுலராக சுற்றிட்டு இருக்காரு. இப்போ புக்கு இந்த கூட்டம் ஆரம்பிச்சோன்னா நாங்கள் நாலு பசங்க மட்டும் உள்ளே இருந்தோம். அப்போ ஒரு ரோசா பூ கொண்டு வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு புள்ள கொடுத்துச்சு ஒரு புள்ள கொடுத்துச்சு அப்படின்னு வேற பெருமையாக சொன்னார். கடைசியில் யாரா கொடுத்தாங்கன்னா ரமேஷ் ரக்ஷன் கொடுத்துருக்காரு. ஸோ அப்பேற்பட்ட ஒரு ஒரு பாலைவனத்தில் இருக்கிற அவருக்கு வந்து தயவு செஞ்சு சீக்கிரம் கல்யாணம் பண்ணுவீங்க. நான் இதை எதுக்காக சொல்ல வரேன்னா, என்னோட முதல் கவிதை தொகுப்பு வெளியே வந்தோடனே எனக்கு அப்போ தான் ரெண்டாயிரத்தி ஏழில் கவிதை தொகுப்பு வந்துச்சு, ரெண்டாயிரத்தி எட்டில் கல்யாணம். அப்போ என் சம்சாரத்துக்கிட்ட, அதாவது சம்சாரம்னா அப்போ கல்யாணம் பொண்ணு பார்த்து போ பார்த்து வச்ச பொண்ணுக்கிட்ட வந்து நான் தெரியுமா நான் கவிதையெல்லாம் எழுதியிருக்கிறேன் அப்படின்னேன். எங்கே உங்கள் கவிதையெல்லாம் அனுப்புங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ நான் வந்து என் கவிதையெல்லாம் அனுப்பி வச்சேன். அதுக்கப்புறம் வந்து அவன் சொன்னான், நீங்கள் எழுத எழுதுறது உங்கள் இஷ்டம், ஆனால் என்கிட்ட காமிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி.
ஸோ அந்த விதத்தில் அது எப்படின்னா ஒரு பயங்கர பெரிய ஃப்ரீடம். இந்த விஷயத்தை நான் இன்னொரு தடவை சொல்லணும். அப்புறம் ரெண்டாயிரத்தி எட்டில் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் சென்னை சங்கமம்னு இங்கே ஒரு கவிதை சங்கமம்னு ஒரு கூட்டம் நடந்துச்சு. அப்போ வந்து எப்படின்னா ஒரு நூறு கவிஞரை கூப்பிட்டு ஸ்டேஜில் ஏற்றி கவிதை வாசிக்க சொல்லிடுவாங்க. கலாபிரியாவும் விக்ரமாதித்யனும் தான் அந்த கவிதை சங்கமத்து கூட்டத்துக்கு தலைமை தாங்கிட்டு இருந்தாங்க. அப்போ என்கிட்ட சொன்னாங்க, டே இப்போ தான் உனக்கு கல்யாணம் ஆயிருக்குது, கூட்டிகிட்டு வந்துடாத அப்படின்னாங்க. நான் அப்போ வந்து கலாபிரியா கிட்ட சொன்னேன், சார் சார் இல்லை நான் கூட்டிகிட்டு வரேன் பாருங்க, அதோட எஃபெக்ட் வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது வரைக்கும் அவன் என்ன சொன்னான்னா, நீங்கள் எந்த இலக்கிய கூட்டம் நடந்தாலும் என்னை கூட்டிகிட்டு போகணும், எந்த இலக்கிய என்ன கூட்டம் நடந்தாலும் என்னை கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிட்டு இருந்தான். சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுட்டேன். நூறு கவிஞர்கள் காலையில் ஆரம்பித்து சாயந்தரம் மூணு மணி வரைக்கும் கவிதை வாசிக்கிறாங்க. இப்போ ஆளாளுக்கு ஒரு ஒரு கவிதை. மத்தியானம் ரெண்டு மணிக்கு பயங்கரமாக பசிக்குதுங்க அப்படின்னா உட்கார் ஒன்று ஒரு ஒரு மணி நேரத்தில் முடிஞ்சிடும் அப்படின்னா மூணு மணிக்கு வெளியே கூட்டிகிட்டு போனால் பயங்கரமாக தலைவலி வந்துருச்சு. என்ன சொன்னால் இனிமேல் வந்து நீங்கள் எந்த இலக்கிய கூட்டத்துக்கு என்னை கூட்டிகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் எழுதுறதை படிக்கிறது இல்லைங்கிறது ஒரு பெரிய ஃப்ரீடம். எந்த இலக்கிய கூட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுங்கிறது ரெண்டாவது பெரிய ஃப்ரீடம். ஆக முதல் புக்கு ஒன்று வெளியே வந்ததுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுறது வந்து மிகச்சிறந்த அட்வான்டேஜ் அப்படிங்கிறத வந்து என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் சொல்கிறேன். உங்களுக்கு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி ஏழில் எனக்கு புக்கு வந்துச்சு, ரெண்டாயிரத்தி எட்டில் கல்யாணம் ஆச்சு. அதே மாதிரி ஜீவகரிகாலனுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் புக்கு வருது, ரெண்டாயிரத்தி பதினேழில் கல்யாணமாக வாழ்த்துக்கள். இதே இதே புக்கு கதைகள் அனுப்பி வைங்க. வாழ்க்கையில் எந்த காலத்துலேயும் வந்து பொண்ணுங்க வந்து அந்த கதையை படிக்க மாட்டாங்க. அதுக்காக வந்து கதை மோசம்னு சொல்லலை, நீ நீ நீங்கள் எழுதுகிற ஸ்டைல் வேறு, வெளியே இருக்கிற ஸ்டைல் வேறு. நான் இந்த கூட்டத்தை பார்த்தோன்னா கலா எப்படி கண்ணதா இவர் நம்ம ஹரியானா எலெக்ஷன்னா கோபி சென்னை மேயர் ஆயிடுவாருன்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா எல்லாமே ஃபேமிலி கூட்டம். நான் உள்ளே வந்து உட்காந்துட்டு பார்த்துட்டு இருந்தேன், என்னடா ஃப்ளாஷ் இத்தனை அடிக்குது அப்படின்னு பார்த்தேன். ஒரு சினிமாக்காரன்னா கூட தெரியாது இத்தனை ஃப்ளாஷ் அப்படின்னு. கடைசியில் பார்த்தா பூரா சொந்தக்காரரை கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சிருந்தீங்க. இதெல்லாம் ஒரு நல்ல டாக்டிக்ஸ். ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளராக, மிகப்பெரிய எழுத்தாளராக நீங்கள் வந்து எப்படி சர்வைவ் ஆகிறதுக்கு வாழ்த்துக்கள். அதே சமயத்தில் இப்போ எப்படி பதிப்பாளராக இருக்கிறீங்களோ, எப்படி புக்கு கணக்கு கொடுக்குறீங்களோ, எப்படி ராயல்ட்டி கொடுக்குறீங்களோ அதே மாதிரி கொடுத்துட்ருங்கன்னு என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜீவ கரிகாலனோட கதைகள் வந்து ஒரு ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி எனக்கு ஃபஸ்ட்டு எனக்கு இதில் அனுப்பிச்சாங்க, பிடிஎஃப் ஃபார்மேட்டில் அனுப்பிச்சாரு. அதுக்கப்புறம் புத்தகமாக எனக்கு கொடுத்தா கொஞ்சம் படிக்கிறதுக்கு ஏன்னா ரொம்ப வசதியாக இருக்கும்னு சொன்ன உடனே உடனே கொரியர்லேயும் அனுப்பிச்சாரு. வந்து அவர் அனுப்பின ஒன் டேல என்னால் ஒன் சிட்டிங்கில் கம்ப்ளீட்டாக ஒரு கதையை படித்ததுங்கிறது ரொம்ப நாள் கழித்து நான் பண்ண ஒரு விஷயம். என்னென்னா ஃபஸ்ட்டு டூ கதை ரெண்டு கதையை படிக்கிறப்போ அது எனக்கு ரொம்ப பெருசாக ஈர்ப்பாக இல்லை. ஒரு ஜ ஜனரஞ்சக பத்திரிகைன்னு சொல்ல முடியாது, பட் பொதுவான கதைகளில் இருக்கிற சில விஷயங்கள் தான் அதில் இருந்தது. ஆனால் மூணாவது கதையை படிக்க ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு ஃப்ளோ, ஒரு பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்சிருப்பேன், கீழே புக்கை வைக்கிறப்போ ஒரு மூணு மணி கண்டினியூஸாக அதோட ஸ்டெப் பை ஸ்டெப் ஒரு ஒரு கிராஜுவலாக ஒரு பாய்ச்சல் ஒரு ஒரு கதையிலையும் இருந்ததை வந்து நான் பார்த்தேன். இப்போ வந்து இந்த கதை சொல்லிகள் பற்றி சொல்லி ஆகணும். நமக்கு வந்து சின்ன வயசுல நம்மளோட பாட்டி வீட்டில் யாராவது கதை சொல்லி கொடுப்பாங்க. நம்மளை வளர்க்குறதே வந்து கதை சொல்லி தான் வளர்த்துருப்பாங்க. ஒரு ஒரு பருவத்துக்கும் ஒரு ஒரு காலகட்டத்துக்கும் ஒரு கதை நமக்கு சொல்லப்பட்டு வந்தது. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா யாருமே நமக்கு கதையை வந்து அவ்வளோ அன்பா அவ்வளோ அக்கறையா நமக்கு சொல்றதுக்கு ஆட்கள் இல்லை அப்படிங்கிறது ஒரு உண்மைதான். அதை நம்ம பல தடவை புலம்பி என்னெல்லாம் முயற்சி செஞ்சு தீர்க்கறதுக்கு என்ன வழிவகை செஞ்சாலும் எந்த ஃபார்மேட்ல குழந்தைங்களுக்கு படிக்க கொடுத்தாலும் இல்லை சொல்லி கொடுத்தாலும் அவங்க அதுக்கு உள்ள வரதில்லை, கதைகளுக்குள்ள வரதில்லை. ஆனால் இந்த மாதிரி சில கதைகள், இந்த ட்ரங்க் பெட்டி கதைகள் படிக்கும்போது குழந்தைகளுக்கு கூட குழந்தைகளுக்கு சொன்னா புரிஞ்சுக்கக்கூடிய, குழந்தைகள் அனுபவிச்சு ரசிக்கக்கூடிய கதைகளும் இதுக்குள்ள இருக்கு. என்னன்னா ஃபேண்டசி வகை கதைகள். ஃபேண்டசி கதைகள் வந்து நம்ம ஒரு பதினஞ்சு வயசு ஒரு பதிமூணு வயசு வரைக்கும் தான் ரொம்ப ரசிப்போம். அதுக்கப்புறம் வந்து அது வேற ஒரு சில விஷயங்கள்லாம் நமக்கு தேவைப்படுது அந்த ஃபேண்டசி கதைகளுக்குள்ள போகிறதுக்கு. ஆஹ் இந்த கதைகள்ல ஒரு நாலு கதை ஃபேண்டசி ஃபேண்டசைஸ் பண்ணியிருக்காரு. அது ரொம்ப அழகாகவும் பண்ணியிருக்காரு. ஆஹ் எப்படின்னா இந்த கதைகளை வந்து மொத்தம் பன்னெண்டு கதைகள் இருக்கு. அதுல வந்து பன்னெண்டு கதைகள்ல ஆஹ் ஒரு மூணு கதைகள் நாலு கதைகள் ஒமேகாவின் லீனியர் வரலாறு, கோடுகளில் நெளியும் காதல், இது ரெண்டும் வந்து ஒரு வகை. தூத்துக்குடி கேசரி அப்படின்னு ஒரு கதை வந்து ஒரு காமெடி, ஒரு நகைச்சுவை சார்ந்த ஒரு கதை, ஒரு காமெடி ட்ரை பண்ணிருக்காரு. அதே மாதிரி டூ சி பஸ் ரூட்டும் கதை ரொம்ப விவரணையா வந்துகிட்டே இருக்கும். ஆனா கடைசியில பார்த்தா ஒரு நமிதா மாரா சார் சொன்ன மாதிரி ஒரு ஒன் வேர்டு வந்து ஒரு ஒட்டுமொத்த கதையும் மாற்றக்கூடிய ஒரு அங்கதமான ஒரு விஷயம் அதுக்குள்ள இருந்தது. நான் ஆக்சுவலி பேச நினைச்சது அந்த தேய்பிறை கதை பத்தி தான். அது ரொம்ப ஒரு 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 மகனுக்கும் அம்மாவுக்கும் உண்டான ஒரு ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப ரொம்ப அழகா நுட்பமா ரொம்ப அந்த அம்மா வந்து அந்த மகன் இறந்துட்டான் அப்படிங்கிறது தெரியாது. அவன் கடைசியா விடை கொடுக்கறச்சே கட்டி அணைச்சிப்பாரு, கட்டி அணைச்சிப்பாங்க. ஆனா வந்து அது கடைசியில தான் தெரியும் அவன் இறந்திருப்பாங்கிறது. அப்போ அந்த உருவம், அந்த அன்பு வந்து இவ்வளோ வயசுக்கு அப்புறம் ஒரு மகனை அணைச்சிக்கிறதுங்கிற ஒரு விஷயத்த ஒரு ஜஸ்ட் ஒரு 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 வேர்ட்ல சொல்லியிருப்பார். அது அது வந்து அந்த கதை ரொம்ப அழகா இருக்கும். எனக்கு ரொம்ப இன்னொரு ஒரு கதை பிடிச்சது எதுனா நீரோடை. நீரோடை கதை வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு கவிதையோட ஒரு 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 வரியும் வந்து கவிதையாகவும் ஸ்டார்டிங்லேருந்து ஒரு எண்ட் வரைக்கும் ஒரு ஒரு அனுபவ சிதறல்களாகவும் ஒரு விஷுவல் பண்ணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கண்டென்ட் அதுக்குள்ள இருந்தது. அந்த நீரோடை கதையில வந்து என்னன்னா, ஒருத்தன் எழுத்தாளன் அவனோட ஒரு அவனுக்கே தெரியாத ஒரு வாசகி, அவனோடவே தான் அவன் இருந்திருப்பான். ஆனா அவன் முதல் முதலா அவளை பார்க்கறான் அப்படின்னு அவன் நினைச்சுப்பான். ஆனா அவளுக்கு வந்து அவன் வந்து ஒரு நாலு நாலஞ்சு வருடமா பரிச்சயம். அவனோட பக்கத்து வீட்டு ஃபிளாட்ல அப்பார்ட்மெண்ட்ல தான் இருந்திருப்பா. அவனோட புக்ஸ் எல்லாம் எடுத்து படிச்சிருப்பா. ஆனா இவனுக்கு அதை பத்தி ஒண்ணுமே தெரியாது. இவன் அந்த பெண்ணை வந்து ரொம்ப ஆச்சரியமாவும் ரொம்ப நெருக்கமாகவும் உணர்ற சமயத்தில் அவளுக்கு வந்து ஒரு வேற ஒரு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு வந்திருக்கும். அவனை இன்வைட் பண்ணி அவனுக்கு ஒரு காஃபி கொடுக்குறப்போ தான் அவள் எல்லாத்தையும் சொல்லுவாள், உங்களை எனக்கு ஏற்கனவே தெரியும் அப்படிங்கிறது. இந்த இந்த கதைக்குள்ள அவர் என்ன ஃப்ளாஷ்ல என்ன இருக்குன்னா, ஒரு சமண சார்ந்த விஷயங்கள், மறுஜன்மம் அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயம், மீன்கள் பற்றின சில படிமங்கள், அந்த அதெல்லாம் ரொம்ப அழகா ஒரு என்ன சொல்றது, எனக்கு படிக்கிறப்போ கோணங்கி, பா வெங்கடேசன் இவங்களோட நினைவுகள்லாம் நிறைய வந்து அவரோட அடுத்த கட்ட ஸ்மால் எடிஷன் மாதிரி ஜீவா இருக்காரு அப்படிங்கிறது தோணிச்சு. அது ஒரு நல்ல, நான் புரிஞ்சுது எல்லாமே, எல்லா லைன்ஸும் ரொம்பவே புரிஞ்சுது. அது ஒன்று. அப்புறம் சொன்ன மாதிரி மஞ்சள் பூ வந்து ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷனோட ஒரு அறிவியல் புனைகதை மாதிரி ஒரு கதை. அதில் அதுலேயும் மறுபடியும் ஒரு தந்தை மகள். ஜியோவோட பலம் என்ன அப்படின்னு நான் பார்க்குறப்போ, உறவுகளை வந்து ரொம்ப அழகாக ரொம்ப எக்ஸ்பிளைன்லாம் கொடுக்காம அந்த இமோஷன்ஸை வந்து கொண்டு வர்றாரு கதைகளுக்குள்ள. அவர் கொடுக்குற அந்த உணர்ச்சி உணர்ச்சி மயமான வார்த்தைகளில் சொல்கிறப்போ அது நமக்கு அழகாக கன்வே ஆகுது. அந்த கன்வே மஞ்சள் பூ கதையில வந்து ஒரு அப் அப்பா குட்டி பொண்ணு, அந்த குட்டி பொண்ணு வந்து அப்பா கிட்ட வந்து ரொம்ப அன்னைக்கு காலையில வந்து தேநீர் போட்டு கொடுக்குறா அப்பாக்கு. ரெண்டு பேரும் ரொம்ப அணுக்கமாக பேசிட்டு இருக்காங்க. அப்பா கூட விளையாடுறதுக்கு அவன் அவன் வந்து உன்னை விளையாட கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்றான் மகள் கிட்ட. மகளுக்கு அந்த கனவுல வந்து ஒரு மஞ்சள் பூ வந்திருக்கும். கனவுல மஞ்சள் பூ வந்ததுன்னு மகள் சொல்றப்போ அப்பா அப்பவே வந்து அவனுக்கு கொஞ்சம் கவலையாகுது. என்னடா அது மஞ்சள் பூ வந்திருக்குன்னு குழந்தை சொல்றாளே அப்படின்னு சொல்லிட்டு அது மனசுல வெளியில காமிச்சிக்க மாட்டார். ஆனா தவிர்க்க முடியாம ஒரு கண்ணீர் துளி அவருக்கு வந்துடும். மஞ்சள் பூ தன்னோட மகளோட கனவுல வந்திருக்கு. அவன் நிறைய விவரிப்பா, அந்த மஞ்சள் பூ எப்படி வந்தது, அது எங்க இருந்து கிடைச்சது ஆஹ் அப்படிங்கிறப்போ குழந்தைத்தனமா சொல்றப்போ அவருக்கு ஃபர்ஸ்ட் கஷ்டமா இருக்கும். அதுக்கப்புறம் சரி மனசை மாத்திக்கிட்டு குழந்தையோட வெளியில போவார். வெளியில போய் பனி, அது ஒரு அது என்ன பிரதேசம் அப்படிங்கிறது கொஞ்சம் இன்னும் விளக்கப்பட்டிருக்கலாம். பட் நமக்கு அந்த கதையோட முடிவு தெரியும் போதுதான் அந்த பிரதேசத்தோட அந்த மேஜிக் புரியும். அந்த மாதிரி அந்த அப்பா வந்து கூட்டிட்டு போறப்போ கடைசியில் அது என்னன்னா, அந்த மஞ்சள் பூ கனவுல வந்தனா அந்த உலகத்துல மறுபடியும் அவ அப்பதான் போய் பிறக்க போறா. அப்பா வந்து தனிமையா விட்டுட்டு அந்த குழந்தை போய் இனிமே பிறக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு சயின்டிஃபிக் அறிவியல் புனைக்கதை ரொம்ப நல்லா இருந்தது. வே ஆஃப் ரைட்டிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நெக்ஸ்ட் வந்து மான்செஸ்டர்ல இருந்து கரூர் வரை ஒரு கதையை வந்து டெக்னிக்காலிட்டிஸ் யூஸ் பண்ணி எழுதுனா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு அந்த கதை ரொம்ப ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அது மிச்ச எல்லா கதையும் வந்து ஒரு இயல்பா இயற்கையா ஜஸ்ட் ஜஸ்ட் லைக் that அவர் எழுதிட்டு போறார். மான்செஸ்டர்லேருந்து கரூர் வரை மட்டும் ஒரு நல்ல வெல் கன்ஸ்ட்ரக்டட் ஸ்டோரி. அந்த கதை வந்து ரெண்டு இடத்துல நடக்குது. ஒரு கதை படிக்கிறப்போ நமக்கு சில விஷயங்கள் வந்து சுவாரஸ்யம் கூட்டுறோம் கூட்டும் டெஃபினட்டாக. இதுக்கு அந்த மாதிரி ஒரு வேர்டு முடிகிற வேர்ட்லேருந்து அடுத்த பேராகிராஃப் அந்த இன்னொரு ஒரு பேரலாக ரெண்டு கதை நடக்கும். ஒரு கதை முடியுது, இந்த ஒரு க ஒரு கதை வந்து கரூரில் நடக்கும், இன்னொரு ஒரு கதை வந்து மான்செஸ்டரில் நடக்கும். கிட்டத்தட்ட ரெண்டுமே வந்து ஒரு தாய், மறுபடியும் வந்து தாய் மகன் இந்த விஷயம் வந்து இந்த கதைக்குள்ளேயும் வருது. தேய்பிரையிலையும் அது ஒரு வேற ஒரு பரிமாணத்துல வந்த தாய் மகன் உறவு வந்து மான்செஸ்டர்ல வந்து வேற ஒரு பரிமாணத்துல வரும். இந்த கதையில வந்து ஒரு சிறுவன் தான், அந்த ஒரு சிறுவனும் ஒரு தாய்க்கும் உள்ள ஒரு என்ன சொல்றது, ஒரு இதுவும் ஒரு மரணம் தான். தொடர்ந்து மரணம் பத்தி அவர் எழுதி நாலஞ்சு கதையில எழுதினதும் எனக்கு கொஞ்சம் என்ன இவ்வளோ டீப்பான விஷயங்களை வந்து கதைக்குள்ள ரொம்ப சர்டிலாக வச்சிருக்காரு. ரொம்ப அதை டெலிபரேட்டாவோ இல்லை அழுத்தியோ இல்லை ஆழமாவோ அதை சொல்லாம அது வந்து ஒரு உரைச்சிட்டு போகிறோம். அப்படியே வந்து நமக்கு எடுத்து உணர்த்திட்டு ஒரு ஷாக்கை கொடுத்துட்டு அப்படியே விலகி போயிடுது அந்த மரணங்கள். அந்த அதில் நம்ம அவர் எதையும் அதுக்கு மேலே எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டார் அந்த மரணத்தை பற்றி. ஆனால் அதோட தாக்கம் நமக்கு வந்து நிச்சயம் ஒரு ஒரு சில வினாடிகள் இருக்குது. அது அந்த கதை மான்செஸ்டர்லேருந்து கரூர் வரைக்கும் கதை கூட அப்படிப்பட்ட ஒரு கதை தான். அதில் வந்து ஒரு நான் கதை ஒன்று ஒன்றா சொல்கிறதுல வந்து I don't think அது நல்லா இருக்காது. பட் அந்த கதையோட டெக்னிக்காலிட்டிஸ் ரொம்ப நல்லா இருந்தது. எங்கேயோ நடக்கிற ஒரு விஷயம், எங்கேயோ நடக்கிற விஷயம், ரெண்டுத்துக்கும் ஒரு லிங்க் கொடுத்து அது ஒரு மீடியா மீடியா எப்படி இந்த ரெண்டு விஷயத்தையும் ஒரு நியூஸாக போடுது, எல்லாமே ஒரு செய்தி ஆகுது. செய்திகளான ஒரு உலகத்துல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதில் வந்து என்ன ஒரு ஒரு மென் உணர்வுகளுக்கெல்லாம் எங்கே இடம் இருக்குது அப்படின்னு நிறைய கேள்விகளை அடுக்கடுக்கு அடுக்காக கொடுத்துக்கிட்டே இருக்கு நம்ம ஜீவாவோட கதைகளில். அதுக்கப்புறம் சொன்ன மாதிரி சார் சொன்ன மாதிரி எனக்கு மேற்கிலிருந்து கதை வந்து ஒரு ஒரு மூணு நாலு பாகமாக இருக்குது அந்த ஒரு கதை. அது ஒரு நெடுங்கதை. அந்த நெடுங்கதை வந்து ஒரு அழகான ஒரு காதல் கதை. இதை வந்து நம்ம டெஃபினட்டாக ஒரு ஷார்ட் ஃபில்மாவோ ஒரு ஃபிலிம் கண்டென்ட்டாவோ தான் இருக்குது. இது எப்படின்னாக்கா ஒரு காதல் தோல்வி ஒரு ஆணுக்கு எப்படி இருக்குது, நிறைய கதைகள் படிச்சிருப்போம், நிறைய சினிமா பார்த்துருப்போம். ஒரு தோல்வியுற்ற ஒருத்தன் வந்து என்ன செய்வான், தன்னோட மனசை மாற்றிக்கிறதுக்காக அவன் என்னெல்லாம் முயற்சி செய்வான் அப்படிங்கிறது இருக்குது. தான் காதலிச்ச பெண் வந்து ஒரு தனக்கு இன்விடேஷன் கொடுக்குறப்போ அதை அவன் எப்படி எதிர்நோக்கிறான், அந்த இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்ட்டு ஒரு ட்ராவல் போகிறான். ஒரு நைட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய பல்வேறு சம்பவங்கள், அந்த நைட் வந்து அவனுக்கு எப்படிப்பட்ட, அதில் ஒரு ஒரு இடத்துலையும் அவர் சொல்கிறாரு, இது எனக்கு என்ன கற்றுக் கொடுக்க போகுது இந்த விஷயம், ஒரு அனுபவம் ஒரு தரிசனம், ஒரு அனுபவம் ஒரு தரிசனம், இப்படியே தான் அந்த கதை வந்து ட்ராவல் ஆகுது. அந்த அனுபவங்களும் தரிசனங்களும் வந்து எப்படி அவனை அந்த மைண்ட் செட்ல, அந்த மனசுலேருந்து அந்த பெயின்லேருந்து எப்படி அவனுக்கு ஒரு விடுதலையை கொடுக்கறது அப்படிங்கிறது அந்த கதையோட ஒரு கிளைமேக்ஸாக இருக்கும். அதுவும் எல்லா கதையிலுமே வந்து கடைசி வரியில வந்து ஒரு சின்ன ஒரு ஷாக் வச்சிருப்பார், ஒரு சின்னதாக ஒரு அதிர்வு. அந்த அதிர்வு வந்து நம்ம சுஜாதா கதைகள் நிறைய படிச்சிருக்கோம், நமக்கு அதில் இருக்கும். ஓ ஹென்றி கதைகள்ல இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச முராகாமி கதைகள்ல வந்து இருக்கிற ஒரு மாயத்தன்மை, அதாவது நம்மளை ஒரு அமானுஷ்யமான ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போய் அங்கே நம்மளை வந்து எல்லா நம்மளோட எல்லா கதவுகளையும் அடைச்சிட்டு நமக்கு நாமளும் அந்த கதை சொல்லியும் மட்டும்தான் இருப்போம், வேற யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படியான கதைகள் தான் ரெண்டு மூணு ஐ மீன் மேற்கிலிருந்து வசந்த மண்டபத்தின் சாபம். வசந்த மண்டபத்தின் சாபம் வந்து ஒரு கம்ப்ளீட்லி ஒரு ஃபேண்டசி. அந்த கதையை படிக்கும்போது நம்ம வந்து எங்கே இந்த உலகத்துல தான் இருக்கோமா, இல்லை ட்ராவல் பேக் டைம் மிஷினில் எங்கேயாவது போயிட்டோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மன்னர் காலத்து ஒரு கதை அது. படித்தா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் படிக்கிறச்சே. அது மாதிரி தான் கோடுகளில் நெளியும் காதல். ஓவியம் மேலே இவருக்கு இருக்கிற இன்ட்ரெஸ்ட். ஜீவாக்கு எப்போவுமே நான் ஃபோன் பண்ணுறப்போ ஒரு கணையாழி படிச்சிட்டிங்களா, கட்டுரை படிச்சிட்டிங்களா கேட்குறப்போ ஆமாம் படித்தேன், ஃபஸ்ட்டே நான் சொல்லுவேன் உன் கட்டுரை ஃபஸ்ட்டு படிச்சுட்டேன் நல்லா இருந்தது அப்படின்ட்டு. ஓவியத்து மேலே அவருக்கு இருக்கிற இன்ட்ரெஸ்ட், அதை அதன் மேலே வந்து அவரை வந்து ஓவியம் பற்றி எழுதுகிறப்போ அவ்வளோ அந்த ஓவியத்தோட அழகோ அழகியல் முழுக்க எழுத்துல கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி ஒரு இன்ட்ரோவர்ட், அந்த கதை நாயகன் வந்து ரொம்ப பேசாத ஒரு அமைதியான ஒரு ஆள். அவனுக்கு மறுபடியும் ஒரு காதல் சார்ந்த விஷயம்தான் அவனை வந்து ஒரு கலைஞனா இயங்க வைக்கிது. அவனோட ஒரு காதலி கீர்த்தனா அப்படிங்கிற ஒரு பெண்ணுக்காக அவன் வரைய ஆரம்பிச்சு அதன் மூலமா அவன் கண்டடைஞ்ச சில விஷயங்கள் தான் இந்த க கோடுகளில் நெளியும் காதல். அது ஓவியத்தை பத்தி, முகப்பு ஓவியம் பத்தியும் சொல்லணும். ரொம்ப ரொம்ப அருமையா ஒரு அதவே ஒரு கதை, அது அதுக்குள்ள ஒரு பல கதைகள் இருக்கு, பல பல கதைகள் இருக்கு. அவ்வளோ அழகா வண்ணமயமா ஒரு ட்ரங்க் பெட்டிக்குள்ள வச்சு இவ்வளோ நீட்டாக ப்ரெசென்ட் பண்ண ஜீவ கரிகாலன் எவ்வளோ பாராட்டினாலும் தகும். ஆக்சுவலி நான் பேசினதும் நான் எழுதின கட்டுரைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அது பிரிண்ட்டுக்கு கொடுத்துடலான்னு இருக்கேன். ஸோ இது வாழ்த்துறதுக்காக தான் வந்தேன். சில கதைகள் பற்றி பேசிட்டு எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.